சிவபெருமான் கனவில் தோன்றி அந்த குருக்கள் கிட்ட சொன்னார்ல, வந்து நாளைக்கு பார் உனக்கு எல்லாம் புரியும்னு. அதே இடத்துக்கு அந்த நேரத்துக்கு வந்துட்டார் இந்த குருக்கள். ஒரு மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து பாக்குறார். திண்ணனார் வழக்கம் போல தான் செய்யற சிவபூஜையை பண்றார். பண்ணிட்டு மாமிசத்தை வச்சு நைவேத்தியமும் பண்ணிடுறார். பண்ணிட்டு சந்தோஷப்படுறாரு. சுவாமிக்கு நம்மளால என்னென்னலாம் வெரைட்டி வெரைட்டியா கொடுக்க முடியுது பிரசாதம்லாம் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டே இருக்காரு. அப்போ திடீர்னு கண் கலங்குது திண்ணனாருக்கு. ஏன்னா சுவாமியோட ஒரு கண்லேருந்து வலப்பக்கத்துலேருந்து குருதி வருகிறது. குருதினா ரத்தம். ஆஹா இறைவா, எல்லாருக்கும் வைத்தியநாதன், எல்லாருக்கும் நோயை போக்குறவன் நீ, உன் கண்ணுக்கு என்னாச்சு, உன் கண்லேருந்து ஏன் ரத்தம் வடியுது, அடடா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுதுண்டே ஓடி போய் செடி கொடி மூலிகையெல்லாம் பெரிச்சுட்டு வந்து அப்படியே பிழிஞ்சு சாறு எடுத்து சுவாமிக்கு வச்சு பாக்குறாரு. துணியால ஒத்தி பாக்குறாரு. எதை பண்ணாலும் சுவாமி கண்லேருந்து வடிகிற ரத்தம் மட்டும் நிக்கவே இல்லை. ஆஹா இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையால வச்சு கண்ணை பொத்துறாரு. பொத்தனா அப்பயும் ரத்தம் வடியுது. என்னடா அது சுவாமிக்கு இவ்வளோ வேதனையை கொடுக்குது கண் வலி அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஈட்டி எடுத்து தன்னோட ஒரு கண்ணை குத்தி எடுத்து சுவாமிக்கு பதிச்சிடுறார். வச்சா அந்த ரத்தம் வந்து டக்குன்னு நின்று போயிடுது. இதை பார்த்ததும் சந்தோஷம் ஆயிடுது திண்ணனாருக்கு. ஆஹா பகவானே, உங்க கண்ணிலேருந்து வர ரத்தம் என் கண்ணை வச்சது நின்னுடுது அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டே இருக்காருல மறைஞ்சு இருந்த அந்த குருக்கள் அப்படியே பேரதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாரு. என்னடா இவன் முரட்டு பக்தியா இருக்கான், தன் கண்ணையே பிடுங்கி வச்சுட்டானே சுவாமிக்கு அப்படின்னு பெருமையா அந்த திண்ணனாரை பார்த்துட்டு இருக்காரு இந்த குருக்கள். இப்போ என்னாச்சு, சித்த நாளைக்கெல்லாம் அடுத்த கண்ணுல இருந்து ஒரு ரத்தம் பெருக ஆரம்பிச்சிடுது. இதை பார்த்த திண்ணனாருக்கு இன்னும் கவலை உண்டாயிடுது. ஆஹா இறைவா, என்ன மேலும் மேலும் திருப்பி உங்க கண் இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வருதே, இப்ப நான் எப்படி அதை நிறுத்துறது, திருப்பி இன்னொரு கண்ணை தான் தோண்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் கண்ணை வந்து ஈட்டியால இன்னொரு கண்ணை குத்த போறாரு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அப்போ ஒரு கண்ணு இருந்தது, அதனால ஒரு கண்ணால பார்த்துட்டே இன்னொரு கண்ணை எடுத்து சுவாமி கிட்ட எங்க ரத்தம் வடியுதோ அந்த கண்ணுல வச்சுட்டாரு. இப்போ இந்த கண்ணையும் நோண்டிட்டா எங்க இருக்கு சுவாமியோட கண்ணு, நாம எந்த இடத்துல வைக்கணும்னு அவருக்கு தெரியாதுல்ல. உடனே என்ன பண்றாரு, தன் காலை தூக்கி எந்த இடம்ன்றத அடையாளம் பார்த்து தன் செருப்பு காலாலேயே சுவாமியோட கண்ணு மேல வச்சிடுறாரு. வச்சுட்டு தன்னோட இன்னொரு கண்ணையும் ஈட்டியால குத்தி எடுக்க போறார். அப்போ சிவபெருமான் சொல்றார், கண்ணப்பா நில் அப்படின்னு சொல்லி அவரோட கையை டக்குன்னு புடிச்சிடுறார். புடிச்சிட்டு தம்பதி சமேதரா உமா மகேஸ்வரனா வானத்துல தோன்றி இந்த கண்ணப்ப நாயனாருக்கு காட்சி தருகிறார் சிவபெருமான். இத பார்த்ததும் கண்ணப்ப நாயனாருக்கு ரொம்ப சந்தோஷம்.